ஒரு ரயில் ஆக்சிடெண்ட் ஆகி பார்த்தீங்கன்னா பல இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நியூஸ்லேயும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் பண்ணி நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். அதுவும் எப்படி ஆக்சிடென்ட் ஆகிக்குதுன்னு பாருங்களேன். அது என்னென்னு முழுசாக டீட்டெயிலாக பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா அது எப்படி இருக்கும்? ஸோ அதை பார்த்தீங்கன்னா நிலையை தடுமாறி பார்த்தீங்கன்னா கீழே கவிழ்ந்து விழுந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எதிர்க்க எதிர்க்க மோதி இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு ட்ரெயின் சம்பவம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நடந்திருக்கு. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு ட்ரெயின் விபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10க்கு மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா உயிரை தியாகம் செஞ்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா காயத்தால் ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரில. பல பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிறதா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அது என்ன, எப்படி அது எப்படி நடந்திருக்கும், அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் புஷ்பக் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. அது ட்ராவல் பண்ணுது. அதாவது பார்த்தீங்கன்னா லக்னோ டு மும்பை ரீச் பண்ணுறது. ஸோ இவங்க ரெண்டு பிளேஸ் தான் போய்கிட்டு வந்துருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லக்னோ டு மும்பை போக சொல்ல பார்த்தீங்கன்னா 4.5 to 5 மணி இருக்குல்ல. ஸோ மும்பை ரீச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 420 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஸ்டாப்பிங் தள்ளி பார்த்தீங்கன்னா ஸோ முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதாவது எப்படின்னா இந்த ஒரு ட்ரெயின்லேருந்து நெருப்பு வந்திருக்கு. அதாவது நெருப்போ இல்லைனா புகையோ வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அங்கே எமர்ஜென்சி கீன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த சங்கிலியை பிடிச்சி இழுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரெயினும் நின்று இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு டவுட் வந்திருக்கும். அதான் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சேஃபாக நின்றுடுச்சு, இப்போ எங்கேருந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல பேருக்கு யோசனை வந்திருக்கும். ஸோ ஆனால் அந்த ஒரு ட்ரெயின் நின்னதுனால தான் இப்படி ஒரு ஆக்சிடென்ட்டே நடந்திருக்கு. அதாவது எப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா செயின் அந்த சங்கிலியை பிடிச்சி எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நின்றுடுச்சு. ஸோ ஆனால் எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வந்திருக்கு. அதாவது ஸோ இவங்க குதிக்கிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வலது பக்கமோ இடது பக்கமோ அங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே தண்டவாளம் இருக்குது. அந்த ஒரு தண்டவாளத்தில் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடுக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகா எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அதை கவனிக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரெயின் பொட்டியில் பார்த்தீங்கன்னா அதை ரயில் தண்டவாளத்தில் பார்த்தீங்கன்னா குதிச்சிட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா 13 பேர், அதாவது கிட்டத்தட்ட 10 பேர் கிட்ட பார்த்தா ஃபாட் அவுட் ஆகியிருக்காங்க. 2 பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருக்கான்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தம் 13 பேர் கிட்ட பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க இது வரைக்குமே. ஸோ இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா காயத்தால் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காயங்கள் ஏற்பட்டுச்சான். அங்கிருந்த லோக்கல் ஏரியா மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிலாம் அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்களாம். ஸோ எல்லாருக்கும் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி இவங்க எல்லாரையும் அடிப்பட்டவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க அந்த லோக்கல் ஏரியா மக்கள். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸோ காடுன்னு சொல்லலாம். இவங்கள பொறுத்த வரைக்கும் அதாவது ஆக்சிடென்ட் ஆன பொறுத்த வரைக்கும் இவங்க தான் அவங்களுக்கு காடாக இருந்திருப்பாங்க நான் நினைக்கிறேன். அப்படி தான் எனக்கும் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆனது வந்து கர்நாடகா எக்ஸ்பிரஸ், அதாவது எதிர்க்க வந்து ஏற்றிடுச்சா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க அது கர்நாடகா எக்ஸ்பிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் வெளியே நிற்கிறவோ அவங்க பார்த்தீங்கன்னா சுதாரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கவனிச்சிருக்காங்க. ஸோ என்னடா இது ட்ரெயின் நிற்குதே, மக்களும் இறங்கிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதாவது வண்டி ரொம்ப குறைக்க முடியல, கிட்டத்தட்ட வந்துச்சு, ஸ்லோ பண்ணிட்டாங்க. அவங்க ஸ்லோ பண்ணவும் தான் இந்த ஒரு 13 உயிர் போனதோடு நின்று இருக்குது. ஸோ அவங்க மட்டும் எக்ஸ்பிரஸாக பறந்துருந்தாங்கன்னா இன்னும் எத்தனை பேர் உயிர் இருந்திருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ நிறைய பல பேர் இறந்துருப்பாங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு வராங்க. எந்த ஒரு காரணத்தால் லக்னோ டு மும்பை போகிற ட்ரெயின், அதாவது புஷ்பக் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா நெருப்பு வரத்துக்கு காரணமாக இருந்திருக்கு, அதாவது புகை வரத்துக்கு காரணமாக இருந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரயில்வேல பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சங்கிலி பிடிச்சி இழுக்குவோம். அங்கே பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிக்கணும்ல. ஸோ அந்த ஒரு ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒராய் சொல்ல பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஒரு தண்டவாளத்தில் ஒராய் சொல்ல பார்த்தீங்கன்னா நெருப்பு பத்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் அங்கே இருந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா புகை வந்ததுன்னு உள்ளே இருந்த பேசஞ்சர்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நம்ம பிரதமர் மோடி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருக்கவங்க எல்லாருமே குணமளிக்கிட்டோம், ஸோ இறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி உதவி தரத்தா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாராஷ்டிராவோட சிஎம்மும் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் தரப்போதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ரயில்வே துறை அமைச்சகம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் தரப்போதாகவும், காயம்பட்டவங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அடிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 லட்சம் தரப்போதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எதுக்கு தராங்க? ஸோ இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசு கொடுத்தாலே போதுமே, இவங்க எதுக்கு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இது வந்து இந்த கர்நாடகா எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூவால் எதனா ஏற்பட்டிருக்கலாம். அதாவது வந்து இந்த புஷ்பக் ட்ரெயினும் டெக்னிக்கல் இஷ்யூவால் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு நிதி உதவி முன்னாடியே கொடுத்துட்றாங்க. இந்த ரெண்டு ட்ரெயினும் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன க்ளூ கிடச்சிருக்கோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சொல்யூஷன் அதுக்கு என்னென்னு முதல்ல தீர்வு கண்டுபிடிப்பாங்க. இந்த ஒரு ட்ரெயின் சம்பவத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நல்ல விஷயம் என்னென்னா, ஸோ ஆப்போசிட்டில் வந்த கர்நாடகா எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா முழுமையாக இயக்கவில்லை. அந்த ஒரு ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனிச்சிருக்காரு, சுதாரிச்சிருக்காரு. ஸோ அவங்களால தான் உயிர் சேதம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.